அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹாய் டு எவ்ரி ஒன். சகோதர சகோதரிகள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்குங்க என்னோட life ல ஒரு முக்கியமான நாள். என்ன நாள் அப்படின்னா, என்னோட கணவருக்கு வந்து இன்னைக்கு பிறந்த நாள். அதுக்கு உங்க எல்லாரோட பிளெஸ்ஸிங்ஸும் வந்து தேவை. நீங்க எல்லாரும் எங்களுக்காக வந்து ப்ரே பண்ணிக்கோங்க. என்னோட கணவருக்கு வந்து நீண்ட ஹயாத்தை வந்து இறைவன் வந்து கொடுக்கணும் அப்படின்னு. செல்வம் அப்படிங்கிறது செகண்டரி தாங்க. ஃபர்ஸ்ட் வந்து நமக்கு நீடான ஒண்ணு ஹயாத்து தான், உடல் ஆரோக்கியம்தான். மாஸ்டருக்கு, உங்க மாஸ்டருக்கு தான் பிறந்த நாள். நீங்க எல்லாருமே அவங்களுக்கு விஷ் பண்ணுங்க. கண்டிப்பா வந்து மாஸ்டர் வந்து சந்தோஷப்படுவாங்க. காலையிலேயே வந்து நூர்ஜஹானும் மாஸ்டரும் வந்து வெளியே போயிட்டாங்க. இன்னைக்குங்க நீங்க எல்லாருமே ரொம்ப நாளா கேட்டுட்டு இருந்த ஒரு முக்கியமான வீடியோ தான். என்ன அப்படின்னா, யூடியூப்ல வந்து ரொம்ப நாளா கமெண்ட்ஸ்ல வந்து அடிக்கடி கேட்கப்பட்ட ஒரு கொஸ்டின் அப்படின்னே வந்து சொல்லலாம். அக்கா, காஷ்மீர்ல வந்து ஹாஸ்பிட்டல் வந்து எப்படிக்கா இருக்கும்? அங்க வந்து நீங்க டெலிவரிக்கெல்லாம் வந்து இங்க உள்ளவங்க போகும்போது ட்ரீட்மெண்ட் வந்து நல்லா இருக்குமா? எப்படி இருக்கும்? எத்தனை நாள் கழிச்சு அவங்க வீட்டுக்கு அனுப்புவாங்க? பெரும்பாலும் வந்து நார்மல் டெலிவரியா இருக்குமா, இல்ல சிசரியனா இருக்குமா அப்படின்னு நிறைய தோழிகள், நிறைய சகோதரிகள் வந்து கேட்டுட்டே இருந்தாங்க. நானும் நினைக்கிறது தான் அந்த வீடியோ வந்து அப்லோட் பண்ணணும், அப்லோட் பண்ணணும் அப்படின்னு. ஆனா எங்கங்க டைமே வந்து கிடைக்க மாட்டேங்குது. அப்படிங்கிறதுனாலதான் ஒரு வருஷமாவது இருக்கும் நீங்க என்ன நினைச்சாலுமே. சரி, இன்னைக்கு வந்து ஒரு வழியா நம்ம உட்கார்ந்து பேசிடலாம் ஃபர்ஸ்ட் அப்படிங்கிறதுக்காக தான் இன்னைக்கு வந்து வந்தது. இன்னைக்கு நம்ம பார்க்க போறதுங்க, காஷ்மீர்ல இருக்கக்கூடிய கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல ட்ரீட்மெண்ட் வந்து எப்படி இருக்கும். இங்க வந்து எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் என்னல இருந்து தானே நான் ஆரம்பிக்க முடியும். என்னோட deliveryexperience வந்து இங்க இருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டல்ல வந்து எப்படி இருந்துச்சு அப்படிங்கறத பத்தி பாத்துடலாமா? ஓகேங்க. ஃபர்ஸ்ட் நான் சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறது, காஷ்மீர்ல உள்ள மக்கள் பெரும்பாலானவங்க 99% மக்கள்கள் வந்து போகக்கூடிய ஹாஸ்பிட்டல் வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் தான். இங்க வந்து எல்லா டிஸ்ட்ரிக்ட்டுக்கும் ஒவ்வொரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் வந்து வச்சிருப்பாங்க, நம்ம ஊர்ல மாதிரியே தான். ஆனா இங்க இருக்க ட்ரீட்மெண்ட் வந்து நல்லாவே இருக்குங்க. நல்லா ஹாஸ்பிட்டலும் சரி அவ்வளோ நீட் அண்ட் கிளீனா வந்து மெயின்டைன் பண்ணுவாங்க. அதே மாதிரி போற பேஷண்ட்ஸையும் சரி நல்லாவே வந்து கவனிப்பாங்க. அதுல வந்து நான் சொல்லியே ஆகணும். அந்த ஒரு காரணத்தினாலேயே இங்க இருக்கக்கூடிய மக்கள்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு தான் போவாங்க. டெலிவரியா இருக்கட்டும், மத்த ஏதாவது உடலுக்கான உபாதைகளா இருக்கட்டும், அவங்க போகக்கூடிய இடம் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் தான். பிரைவேட் ஹாஸ்பிட்டல் வந்து இருக்கு. ஆனா அங்க வந்து போகக்கூடிய மக்கள்கள் உண்மையாவே இங்க 1% மக்கள்கள் மட்டும்தான் இங்க இருக்க தனியார் மருத்துவமனைக்கு வந்து போவாங்க. மித்த இருக்கக்கூடிய 99% மக்கள்கள் வந்து போகக்கூடிய இடம் வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் தான். ஏன்னா அங்கதான் வந்து எல்லாமே நல்லா இருக்கே அப்படிங்கிற பட்சத்துல இவங்க வந்து தனியார் மருத்துவமனையை வந்து அணுக வேண்டியதில்லை. ஒரு சில பேர் மட்டும்தான் அங்க வந்து போவாங்க. சரி, இங்க இருக்கக்கூடிய கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்னு போறோம்ல, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல நம்ம ஏதாவது காசு கொடுக்க வேண்டி வருமா மருந்து மாத்திரைக்கலாம் அப்படின்னா, இங்க எப்படி நாங்க இப்ப நம்ம கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு போறோம், டிக்கெட் கவுண்டர்ல 10 ரூபாய் கொடுத்து அந்த டிக்கெட் வந்து எடுக்கணும். டிக்கெட் எடுத்துட்டு உள்ள வந்து போகணும். அதுக்குன்னு தனியா வந்து மருத்துவர்கள் வந்து இருப்பாங்க. ஜெனரல் வார்டுக்கு ஒருத்தவங்க, கைனகாலஜிஸ்ட் ஒருத்தவங்க, அதே மாதிரி இதயத்துக்கு ஒருத்தவங்க, ஹார்ட் ஸ்பெஷலிஸ்ட், இந்த மாதிரி வந்து தனித்தனியா வந்து இருப்பாங்க. ஸோ அவங்கள வந்து நம்ம பார்க்கணும் அப்படின்னா 10 ரூபாய் டிக்கெட் எடுத்துட்டு ஹாஸ்பிட்டலுக்குள்ள வந்து போயிடலாம். போயிட்டு நமக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருக்கும்ல, அதை வந்து சொல்லி ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு அவங்க வந்து பிரிஸ்கிரிப்ஷன் மட்டும்தான் வந்து எழுதி கொடுப்பாங்க. எழுதி கொடுத்த உடனே அந்த அரசு மருத்துவமனைக்கு பக்கத்திலேயே வந்து மெடிக்கல் ஷாப் வந்து இருக்கும். அந்த மெடிக்கல் ஷாப்க்கு நம்ம போயிட்டு பணம் கொடுத்து தான் வந்து மருந்து வந்து வாங்கணும். நம்ம ஊர்ல வந்து இலவசமாவே சில மருந்துகள் வந்து கொடுப்பாங்க. ஆனா இங்க மருந்து வந்து நம்ம காசு கொடுத்து தான் வாங்கணும். அது வந்து மருந்து வந்து கவர்மெண்ட் கொடுக்குற மருந்து கிடையாது. இங்க ஹாஸ்பிட்டலுக்கு உள்ளுக்குள்ளேயே வந்து மெடிக்கல் சென்டர் வந்து இருக்கும். அங்க வந்து நம்ம பணம் கட்டி தான் வந்து மருந்து வந்து வாங்கணும். இப்ப நம்ம ஃபீவர்னு போறோம்னு வைங்களேன், டாக்டர் பாப்பாங்க, பார்த்துட்டு இந்த இந்த மருந்து வந்து பிரிஸ்கிரிப்ஷன்ல வந்து எழுதி கொடுப்பாங்க. எழுதி கொடுத்த உடனே பக்கத்திலேயே வந்து மெடிக்கல் இந்த கவுண்டர் இருக்கும்ல, அங்க போய் நம்ம பணம் கட்டி ஒரு 300 ரூபாயோ 400 ரூபாயோ கட்டி அந்த மருந்துகள் வந்து வாங்கிட்டு நம்ம வீட்டுக்கு வந்து வந்துட வேண்டியதான். இப்படிதான் இங்க காஷ்மீர்ல உள்ள மருத்துவமனைகள் வந்து இயங்கிக்கிட்டு இருக்கு. சரி, இப்படி இருக்க பட்சத்துல நான் ஃபர்ஸ்ட் என்னல இருந்து ஆரம்பிச்சிடுறேன். ஏன்னா என்னோட experience சொன்னாதான் உங்களுக்கு வந்து புரியும். அப்படிங்கிறதுனால எனக்கு வந்து என்னோட நூர்ஜஹான் பேபி வந்து பிறக்கையில நாங்க இங்க காமிச்சிட்டு இருந்த ஹாஸ்பிட்டல், நாங்க ஃபர்ஸ்டே வந்து pulwamaக்கு போனோங்க. ஆனா pulwamaக்கு போகையில ட்ரீட்மெண்ட் எல்லாமே நல்லா தான் இருந்துச்சு. ஆனா அரசு மருத்துவமனை அப்படிங்கிறதுனால இப்ப இந்த வாரம் போனோம் அப்படின்னா பெரிய டாக்டர் வந்து இருப்பாங்க, கைனகாலஜிஸ்ட். சரி, அடுத்த வாரம் போனோம் அப்படின்னா வேற டாக்டர் இருப்பாங்க. ஸோ இப்படியே வந்து போயிட்டு இருந்துச்சு. அப்படிங்கிறதுனால எங்க மாஸ்டர் வந்து எங்க வீட்டுக்காரங்க வந்து சொன்னாங்க, சரி நம்ம ஸ்ரீநகர்ல வந்து போயிடலாம், அங்க வந்து என்னோட ஃப்ரெண்டு வந்து இருக்காங்க, அங்கேயே வந்து காமிச்சிடலாம் அப்படின்னு. ஸ்ரீநகர்ல போனோம் அப்படின்னா அங்க வந்து மிகப்பெரிய ஹாஸ்பிட்டல்கள் 3 கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருக்குங்க. ஸ்கிம்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, எல்டி ஹாஸ்பிட்டல் அப்படின்னு சொல்லுவாங்க, இன்னொன்னு வந்து அந்த ஹாஸ்பிட்டல் பேர் வந்து ஜேவிசி அப்படின்னுங்க. 3 ஹாஸ்பிட்டல் இருக்கு. இந்த 3 ஹாஸ்பிட்டலுமே ட்ரீட்மெண்ட் வந்து அவ்வளோ பெஸ்டா இருக்குங்க. உண்மையாவே சொல்றேன், நல்லா இருக்கும். ஆனா நாங்க போன ஹாஸ்பிட்டல் மூணாவதா இருக்கக்கூடிய பட்சத்துல நாங்க சூஸ் பண்ண ஹாஸ்பிட்டல் வந்து ஜேவிசி ஹாஸ்பிட்டல் தான். அந்த ஹாஸ்பிட்டல்ல வந்து நாங்க நூர்ஜஹான் பேபி 6 மாசமா இருக்கையில வந்து ட்ரீட்மெண்ட்காக போனோம். ஏன்னா இங்கதான் நாங்க pulwamaல தான் 3 மாசம் வந்து பார்த்தோம். பார்த்துட்டு சரி அங்க போயிடலாம் அப்படின்னா அங்க போனோம். அங்க போனோம் அப்படின்னா இப்ப இந்த வாரம், இப்ப இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நம்ம போறோம் அப்படின்னா ஒரு டாக்டர் இருக்காங்கல்ல, அதே டாக்டர் தான் அடுத்த ஞாயிற்றுக்கிழமை இருப்பாங்க. ஸோ அதனால அந்த அளவுக்கு பிரச்சனை இல்லை. எல்லாருமே வந்து நல்ல experience ஆன டாக்டர்ஸா இருந்தாங்க. ஸோ அவங்க கிட்ட போய் தான் நாங்க பார்த்துட்டு இருந்தோம். அப்படி பார்த்துட்டு இருக்கையில நூர்ஜஹான் அவங்க பேபி வந்து அவங்க பிறக்கிறதுக்கான டெலிவரி டேட்டுமே வந்து வந்துச்சு. அப்படி வந்த பட்சத்துல மாஸ்டர் வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ல வந்து டீச்சரா இருக்காங்க. அவங்க எல்லாருக்குமே வந்து தெரியும். அப்படிங்கிறதுனால அவங்க லீவ் வந்து 3-3 நாள் தான் வந்து பர்சனல் லீவ் வந்து எடுத்துக்கிட்டாங்க என்னோட டெலிவரிக்காக. பர்சனல் லீவ் எடுத்துட்டு ப்ளோவரை வந்து ஆஃப் பண்ணிடுறேன், சரியான ஹாட்டா இருக்கு.
ஸோ மாஸ்டர் வந்து பர்சனல் லீவ் எடுத்துட்டு என்னை ஹாஸ்பிட்டலுக்கு வந்து கூட்டிட்டு போயிட்டாங்க. எனக்கு அப்பெல்லாம் வந்து வலிலாம் வந்து அந்த அளவுக்கு வரல. ஆனால் டேட் வந்து கிராஸ் ஆயிருச்சு. அவங்க கொடுத்த டேட் ஒன்று, இவங்க பிறந்த தேதி ஒன்று, அந்த மாதிரி. ஸோ அதனால நாங்கள் எப்படி ஒரு 10 நாள் வந்து தள்ளி போயிடுச்சுங்க. அவங்க 10 நாளைக்கு முன்னாடி வந்து நூர்ஜஹான் ஃபர்ஸ்ட் பிறந்த மாதம் நான் என்னன்னு சொல்லிடுறேன். அவங்க பிறந்தது 2022ல 11வது மாதம் 21ஆம் தேதி. ஸோ அப்பதான் வந்து நூர்ஜஹான் பேபி வந்து பிறந்தாங்க. டாக்டர் கொடுத்த தேதிங்க நவம்பருக்கு முன்னாடி 10ல வந்து கொடுத்தாங்க. ஆனா இவங்க பிறந்ததோ நவம்பர் 21. ஸோ அப்படிங்கிறதுனால 10 நாள் கழிச்சு தான் நாங்கள் ஹாஸ்பிட்டலுக்கே வந்து போயிருந்தோம். வலியும் வரல, ஒன்றும் வரல. ஆனா அங்க போனோம் அப்படின்னா வலி வந்து வரல, ஆனா டேட் வந்து பிந்திருச்சு. அப்படிங்கிறதுக்காக நாங்க ஹாஸ்பிட்டலுக்கு போனதுங்க. நீங்க என்ன நினைச்சாலுமே நானும் என்னோட கணவர் 2 பேரும் மட்டும்தான் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போனோம். எங்க நூர்ஜஹான் பேபி டெலிவரி அப்போ எங்க கூட யாருமே வந்து இல்லைங்க. life ல வந்து நான் கத்துக்கிட்ட ஒன்னே ஒண்ணு உங்க எல்லாருக்குமே தெரியும். நான் வந்து எங்க அம்மா அப்பாவோட வளரல. என்ன வளர்த்தது வந்து எங்க அம்மாவோடைய அம்மா, எங்க அம்மம்மா அவங்க தான் வந்து என்னை வளர்த்தாங்க. அவங்க வந்து வளர்க்கையில அவங்க என்னோட அம்மம்மா என்னை வளர்த்தாங்கல்ல, அவங்களுக்கு வந்து அவங்க அப்பா கிடையாது, அவங்க அம்மா மட்டும்தான். ஸோ அவங்க அம்மா மட்டும் வச்சு வளர்த்து தான் எங்க மாமத்தா, எங்க அம்மம்மாவோடைய கணவருக்கு வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. அப்படி இருக்க பட்சத்துல எங்க அம்மம்மாவோட கூட பிறந்தவங்களா ஒரு அண்ணனா, தம்பியா, அக்காவா யாரும் கிடையாது. அவங்களுக்கு எந்த சப்போர்ட்டும் இல்லாம எங்க அம்மம்மா என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, எங்க மாமத்தா வந்து வெகுளியான மனுஷர் அப்படிங்கிறதுனால எங்க அம்மம்மா தான் வந்து மலேசியாவுக்கு போனாங்க. போய் அவங்க போனதுக்கு அப்புறமா தான் அவங்களும் மலேசியால வந்து சும்மா உட்காரலங்க, வேலை வந்து பார்த்தாங்க. சமையல் ஆக்கி கொடுக்கறது எல்லாமே அப்படி வந்து ஆக்கி கொடுத்து அந்த வருமானத்துல இருந்துதான் எங்க அம்மாவா இருக்கட்டும், எங்க அம்மாவோட கூட பிறந்தவங்களா இருக்கட்டும், எல்லாத்தையும் அவங்க வந்து கஷ்டப்பட்டு வளர்த்தாங்க. யாரோடைய ஒரு ஒத்துழைப்பும் இல்லாம. அப்படி அவங்க பட்டது கஷ்டத்தினால என்னையும் வந்து அவங்க சொல்லிதான் வந்து வளர்த்தாங்க. என்ன அவங்க மரியம் அப்படின்னு தான் கூப்பிடுவாங்க. மரியம் நம்ம யாரையுமே வந்து மரியம் பாத்திமா அப்படின்னு சேர்த்து கூப்பிடுவாங்க. ஸோ யாரையும் வந்து நம்ம டிபெண்ட் பண்ணி வந்து இருக்கக்கூடாது. நம்மளோட இதை வந்து நம்ம தான் வந்து பார்க்கணும். நம்மளோட இயலாமைக்காக அடுத்தவங்களை வந்து குறை சொல்லி வந்து பிரயோஜனம் கிடையாது. ஸோ எதா இருந்தாலுமே நீ ஒன்னால பண்ண முடியுமா அப்படின்னு பாரு. எந்த ஒரு விதத்துலயுமே நீ துவண்டு வந்து போகாத. இப்படியே சொல்லி சொல்லியே தான் என்னை வளர்த்தாங்க. ஸோ அதனால எனக்கு வந்து உண்மையாவே செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் அப்படிங்கிறது ரொம்பவே அதிகங்க. நான் எந்த ஒரு விஷயத்த வந்து பண்ணும்போதும் நான் எல்லாத்தையும் வந்து என்னோட இறைவன் மேலதான் சப்மிட் பண்ணுவேன். இந்த மாதிரி நான் பண்ண போறேன், நீ தான் வந்து எனக்கு கடைசி வரைக்கும் துணையா இருக்கணும் அப்படின்னு என்னோட ஈமான்ல வந்து நான் உறுதியா இருப்பேன். அப்படிங்கிற பட்சத்துலதான் உண்மையாவேங்க இப்ப நினைச்சா கூட எனக்கு புல்லரிக்கும். நான் ஹாஸ்பிட்டலுக்கு போனது நான் என்னோட கணவர் 2 பேரும் மட்டும்தான். மொழி தெரியாது, பக்கத்துல இருக்கவங்க அவங்க என்ன பேசுவாங்க அப்படின்னு தெரியாது. அப்ப வந்து கொஞ்சம் கொஞ்சம் இங்கிலீஷ் தெரியும்.
அப்ப நான் காஷ்மீருக்கு வந்த புதுசு, ஒரு வருஷம் தான் ஆச்சு. இங்கிலீஷ் கூட கொஞ்சம் கொஞ்சம் தான் தெரியும். அந்த டாக்டர்கிட்ட நம்ம எப்படி பேசணும், அவங்க என்ன கேட்பாங்க, ஆஹா எதுவும் தெரியாது. மாஸ்டர் வந்து அவங்க டெலிவரி வார்டுக்குள்ள உள்ள வந்து விட மாட்டாங்க. ஏன்னா அங்க நிறைய பெண்கள் வந்து இருப்பாங்க. பொது வார்டு மாதிரி தான் வந்து ஒரு பெரிய ஹால் மாதிரி இருக்கும். ஒரு பெரிய ஹாலுங்க, பெரிய ஹால் இங்க இருக்கும். அதுக்கு பக்கத்துல இன்னொரு ஒரு பெரிய ஹாலு. அந்த ஹாலுக்கும் இந்த ஹாலுக்கும் நடுவுல ஒரு பெரிய கதவு இருக்கும். இந்த சைடு கதவு நாடி டெலிவரி வார்டு அப்படின்னு தனியா வந்து இருக்கும். இங்கே வர்ற பேஷண்ட்ஸ்க்கு அந்த டெலிவரி டைம்ல வர்ற சகோதரிகள் எல்லாருமே தங்குறதுக்காக ஒரு எப்படியும் ஒரு 30 பெட்டுக்கு மேல போட்டு வச்சிருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு அறையில வந்து அந்த பெண்களோட வர்ற தாயா இருக்கட்டும், தங்கையா இருக்கட்டும், அவங்கள தான் வந்து உள்ள அலோவ் பண்ணுவாங்க. கணவரை வந்து உள்ள அலோவ் பண்ண மாட்டாங்க. கணவரை வந்து எப்ப உள்ள அலோவ் பண்ணுவாங்க அப்படின்னா, அவங்களுக்கு குழந்தை பிறக்குதுல, பிறந்ததுக்கு அப்புறமா இந்த டெலிவரி வார்டுக்கு கொண்டு போவாங்கல்ல, அப்பதான் வந்து குழந்தைய கையில வாங்குறதுக்கு வந்து அலோவ் பண்ணுவாங்க. ஸோ அந்த டைம்ல வந்து நான் என்னோட கணவருங்க 2 பேரும் போயிருக்கையில என்னை மட்டும் உள்ள வர சொல்லிட்டாங்க. எல்லா டெஸ்ட்டும் எடுத்து அப்ப வந்து புள்ள தலை திரும்பி இருக்கான் அப்படின்னு பார்க்க ஸ்கேன் எல்லாமே எடுத்தோம். டாக்டர்ஸ் வந்து சொல்லிட்டாங்க, தலை திரும்பிருச்சு, நம்ம வந்து இந்த வலி ஊசி போட்டு வந்து வலி வர வச்சு குழந்தை வந்து பெற வச்சிடலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதனால என்னை மட்டும் மாஸ்டர் வந்து உள்ள அலோவ் பண்றாங்க. உள்ள அலோவ் பண்ணிட்டு என்னோட கணவர் வந்து வெளியே அமர்ந்துட்டு இருக்காங்க. அவங்க ஊசி போட்டாங்கல்ல, வலி ஊசி, அந்த நேரத்துல இருந்து கரெக்டா ஒரு 3 மணி நேரத்துக்குள்ள வலி வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. இருங்க, அப்படியே கேஸ்ல வந்து மாஸ்டருக்கு ஸ்கூலுக்கு போறதுக்காக ரைஸ் வந்து குக் பண்ண வச்சிருந்தேன். அதை அப்படியே கரண்ட்ல வந்து மாத்தி போட்டு வந்துடுறேன். பேசிட்டே இருந்தா பேசிட்டே இருப்பேன். ஆமா, கிளைமேட் வந்து இன்னும் சரியாவே போகலைங்க காஷ்மீர்ல. இன்னமும் கடுமையான குளிரா தான் இருக்கு. எப்ப போகும்னே தெரியல. ஆனா போன வருஷம் வந்து இந்த மாதிரி குளிர் வந்து கிடையாது. இந்த வருஷம் தான் இப்படி குளிரா இருக்கு. பார்க்கலாம் எப்ப போகுதுன்னு. ஸோ நம்ம கண்டினியூ பண்ணலாமா? இன்ஜெக்ஷன் போட்டாங்கல்ல, வலி ஊசி போட்டு அந்த டைம்ல இருந்து கரெக்டா 3 மணி நேரத்துக்குள்ள பெயின் வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. பெயினா அந்த இந்த வலி கிடையாதுங்க, அம்மாடி தாங்கவே முடியாத அப்படி ஒரு வலி வந்து இருந்துச்சு. ஆனா குழந்தையோட முகத்தை பார்க்கையில அந்த வலி எல்லாமே பறந்து போயிரும். அது எல்லா தாய்மார்களுக்கும் நல்லாவே தெரியும். ஸோ நூர்ஜஹான் வந்து பிறந்தது வந்து காலையிலங்க, காலையில ஃபஜர் டைம்ல தான் நூர்ஜஹான் வந்து பிறந்தாங்க. 21/11/2022ங்க. ஸோ அந்த டைம்லங்க, சரி அப்ப நான் எப்படி தனியா வந்து அந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்து உள்ள இருந்தேன், எனக்கு வந்து எப்படி அந்த குழந்தை பிறக்கையில அந்த பெயின் எல்லாம் நான் டாலரேட் பண்ணேன், எனக்கு யாரு வந்து அந்த சைட்ல உதவி பண்ணா அப்படின்னு கேட்டீங்கன்னா, காஷ்மீரை சேர்ந்தங்க பாரமுல்லா அப்படின்னு ஒரு டிஸ்ட்ரிக்ட் இருக்கு. காஷ்மீருக்கு வர்றவங்களுக்கு வந்து தெரியும். அந்த பாரமுல்லா டிஸ்ட்ரிக்ட்ல உள்ளவங்களும் ஸ்ரீநகர் ஹாஸ்பிட்டலுக்கு தான் டெலிவரிக்காக வருவாங்க. ஒரு சில மக்கள்கள் வந்து வருவாங்க. ஏன்னா இங்க ட்ரீட்மெண்ட் வந்து நல்லா இருக்குல்ல அப்படிங்கிறதுனால இங்க வருவாங்க. இங்க வர்ற பட்சத்துல இங்க வர்ற பட்சத்துலங்க நான் இருந்த அந்த பெட்டுக்கு ஆப்போசிட்லயே ஒரு அம்மா வந்து இருந்தாங்க. அவங்க நல்லா அபாயாலாம் போட்டு ஹிஜாப்லாம் போட்டுட்டு, நல்லா எனக்கு ஞாபகம் இருக்கு, Black colour abaya, black colour ஹிஜாப். அவங்க வந்து எதுக்காக வந்திருந்தாங்கன்னா, அவங்க பொண்ணோட டெலிவரிக்காக வந்திருந்தாங்க. அவங்க டாட்டரோட டெலிவரிக்காக. அவங்க சன் இல்ல, அவங்க டாட்டர், அந்த பாரமுல்லா ஆண்டி எல்லாருமே வந்திருந்தாங்க. அந்த ஆண்டி வந்து எனக்கு அந்த நேரத்துலங்க அந்த நேரத்துல எனக்கு இறைவன் அனுப்புன ஒரு அற்புதம் அந்த மாதிரி தாங்க சொல்லணும். அந்த ஆண்டி உண்மையாவேங்க எனக்கு மொழி தெரியாது, அவங்க கூட பேச தெரியாது. சும்மா பார்த்தோம் அப்படின்னா நம்ம சலான்னு சொல்லுவோம், அவ்வளவுதான். மற்றபடி எனக்கு உண்மையாவே ஹிந்தி தெரியாதுங்க. அந்த டைம்ல ஹிந்தி தெரியாது, எதுவுமே தெரியாது. அவங்க வந்து பார்த்து புரிஞ்சுக்கிட்டாங்க. வெளியே வந்து என் ஹஸ்பண்ட்டை வந்து பேசினாங்க. அவங்க காஷ்மீரி காஷ்மீரி தானே, அவங்க பேசிப்பாங்க. ஆனா நமக்கு ஒன்றும் தெரியாது. ஆனா அந்த ஆண்டி அந்த ஆண்டிக்கு வந்து நான் யாருன்னு தெரியாது, நான் எந்த ஊருன்னு தெரியாது. பாருங்க, அப்ப எல்லா இடத்துலயுமே மனித நேயம், அந்த ஹியூமனிட்டி அப்படிங்கிறது எந்த அளவுக்கு வந்து நிலைச்சு நிக்குது அப்படின்னு எனக்கு இன்னைக்கு நினைச்சாலுமே நான் அந்த ஆண்டிக்கு உண்மையாவே சொல்றேன், எப்பவும் நான் ப்ரேயர் பண்ணையில, நமாஸ் பண்ணையில அந்த ஆண்டிக்காக நான் துவா செய்வேங்க. அந்த ஆண்டி வந்து எங்க இருந்தாலும் வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னு. ஏன்னா எனக்கு அந்த நேரத்துல அவங்க பண்ண ஒரு உதவி அப்படிங்கிறது எனக்கு லைஃப்ல ஃபுல்லா வந்து நான் மறக்க மாட்டேங்க. இப்பேன்னு இல்லை, என்னோட கேரக்டரே அப்படிதான். நான் வந்து ஏதாவது ஒரு இதுல இருக்கையில எனக்கு யாராவது வந்து என்ன சொல்றது, ஒரு உள்ளங்கையில வந்து உப்பள்ளி வைக்கிறாங்க அப்படி, அவங்கள வந்து நான் லைஃப் லாங் முழுக்கவே வந்து மறக்க மாட்டேன். அந்த மாதிரி ஒரு கேரக்டர் தான் நான். ஸோ அப்படி இருக்கையில அந்த ஆண்டி அவங்க என்னை பார்த்துக்கிட்ட விதமா எனக்கு அதை எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணணும் அப்படின்னே வந்து தெரியலைங்க. அவங்க வந்து அவங்க பொண்ணுக்கு மாதிரி அந்த தோழிக்கு வந்து பிறந்தது, அவங்களோட பொண்ணுக்கு வந்து ஆண் குழந்தை வந்து பிறந்துருந்துச்சு, அழகான ஆண் குழந்தை அந்த சிஸ்டருக்கு பிறந்துருந்துச்சு. ஸோ அவங்க அந்த எனக்கு நூர்ஜஹான் பிறக்கிறதுக்கு ஒரு 5 மணி நேரத்துக்கு முன்னாடி தான் வந்து அந்த குழந்தை வந்து பிறந்தாங்க. அந்த ஆண்டி வந்து எனக்கு வந்து என்ன பண்ணாங்க, இதுதாங்க கொஸ்டின். அந்த ஆண்டி வந்து அவங்க பொண்ணுக்கு வந்து குழந்தை பிறந்துருச்சு. அவங்க கூட நிறைய பெண்கள் வந்திருந்தாங்க. அவங்க வந்து அவங்கள டேக் கேர் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ அப்படிங்கிறதுனால இந்த ஆண்டி வந்து என்ன டேக் கேர் பண்ணிக்கிட்டாங்க, எனக்கு பிஸ்கட் கொடுக்கறதா இருக்கட்டும். காஷ்மீர்ல வந்து இங்க உள்ள ஹாஸ்பிட்டல்ல குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா வந்து சூப் வந்து கொடுக்குறாங்கங்க, மட்டன் சூப் மாதிரி. அந்த மட்டன் சூப் வந்து இந்த பாரமுல்லா ஆண்டி வந்து எனக்கு கொடுத்தாங்க. மட்டன் சூப்பா இருக்கட்டும், என்னை கவனிச்சு விடுறதா இருக்கட்டும், தலை கட்டி விடுறதா இருக்கட்டும். அப்புறம் அவங்க கொண்டு வந்த பெட்ஷீட்டை எனக்கு அப்படியே கொடுக்குறாங்க. ஏன்னா எங்களுக்கு அந்த experience இல்லை, பெட்ஷீட் எடுத்துட்டு போகணுமா எதுவும் தெரியாது. அவங்க தான் வந்து அந்த பெட்ஷீட்டை வந்து கொடுத்தாங்க. உங்களுக்கே தெரியும் அந்த டெலிவரி டைம் அப்படிங்கிற போது அந்த ஹாஸ்பிட்டல் எல்லாம் வந்து எவ்வளவு இதா இருக்கும் அப்படின்னு. அவங்க எதையுமே பார்க்கலங்க. அப்படியே அந்த பெட்ஷீட்டுக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, ரெட் கலர் பெட்ஷீட், அதை வந்து கொடுத்து போத்தி விட்டாங்க. அந்த டெலிவரி டைம்கள்ல என்ன வாஷ்ரூம்க்கு கூட்டிட்டு போறதா இருக்கட்டும், வாஷ்ரூம்ல இருந்து இங்க கூட்டிட்டு வரதா இருக்கட்டும், என்னை பொறுத்த வரைக்கும் அந்த ஆண்டி எனக்கு ஒரு என்ன சொல்றது ஒரு கிஃப்ட்டுங்க. அந்த மாதிரிதான் வந்து நான் அவங்கள பார்த்தேன். வரையிலே என்னை ஹக் பண்ணி கிஸ் பண்ணாங்க அந்த ஆண்டி. எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருந்துச்சு. அந்த வழி வரையில அந்த ஆண்டி மட்டும் இல்லாம சுத்தி இருந்த எல்லா காஷ்மீரி ஆண்டிஸும் அவ்வளோ என்னை டேக் கேர் பண்ணி என்னை டெலிவரி வார்டுக்குள்ள வந்து கொண்டு போய் விட்டாங்க. எப்படி அந்த கூட்டத்துல இருந்தவங்க ஒரு 10-12 ஆண்டிஸாவது இருக்கும். அவங்க எல்லாருமே அவங்க குழந்தைங்களுக்காக அந்த டெலிவரிக்காக வந்தவங்க. அப்ப பாருங்க, அப்ப எல்லா ஒரு ஊர்லயுமே மனித நேயம் அப்படிங்கிறது எப்பவுமே இருந்துகிட்டே தானங்க இருக்கு. அந்த டைம்ல நான் வந்து அப்சர்வ் பண்ணதுங்க. ஸோ நம்ம வந்து எது மேல வந்து நிலையா வந்து நாட்டம் கொண்டு இருக்கோமோ அந்த இது வந்து நமக்கு கண்டிப்பா வந்து கிடைக்கும். நம்ம மன உறுதியோட எதையாவது பண்ணும்போது கண்டிப்பா அந்த மன உறுதியோட பண்ற ஒரு காரியம் கண்டிப்பா வெற்றி அடையும் அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேங்க. உண்மையாவே நாங்க போகையில நானும் மாஸ்டரும் நாங்க 2 பேர் தான். ஆனா அந்த டெலிவரி டைம்ல வந்து எங்களோட இருந்தவங்க எப்படி ஒரு க்ரௌடான பீப்புள் வந்து இருந்தாங்க. எல்லாமே அந்த காஷ்மீர்ல உள்ள ஆன்டிஸ் தான். எனக்கு அந்த ஆண்டி மேல ரொம்ப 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 இஷ்டங்க. அந்த பாரமுல்லா ஆண்டி மேல. ஏன்னா அந்த ஆண்டி அவ்வளோ டேக் கேர் பண்ணி பார்த்துக்கிட்டாங்க. யாருமே வந்து அது நம்ம ஊர்லயே வந்து நம்ம பண்ணுவோம். ஆனா எனக்கு இங்க வந்ததுக்கு அப்புறம் பண்ணுவாங்களா ஒரு டவுட் இருக்கும்ல, பண்ணுவாங்களா என்ன அப்படின்னு தெரியாதுங்க. போகையில ரொம்பவே பயமா இருந்துச்சு. ஒரு வாட்டி அழுக கூட செஞ்சுட்டேன் மாஸ்டர்கிட்ட, தனியா போறோமே, என்ன எனக்கு எப்படின்னு தெரியல, அப்ப சப்போஸ் பெயின் வந்துச்சு அப்படின்னா எனக்கு யார் வந்து உதவி பண்ணுவா, இப்படிலாம் நிறைய கொஸ்டின் வந்து இருந்துச்சு. இருந்தாலும் என்னோட செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் அப்படிங்கிறதுனால நான் ஹாஸ்பிட்டல் வார்டுக்குள்ள வந்து போயிட்டேன். ஆனா அங்க போனோம் அப்படின்னா பாத்தீங்களா எத்தனை ஆண்டிஸ் வந்து உதவி பண்ணாங்க அப்படின்னு. அது மூலமா நமக்கு புரியுது என்ன அப்படின்னா மனித நேயங்க, ஹியூமனிட்டி அப்படிங்கிறது ரொம்பவே வந்து இம்பார்ட்டன்ட். நம்ம மட்டும் ஹியூமனிட்டி பார்க்காம எல்லாருக்குமே வந்து மனித நேயத்தோட இருந்தோம் அப்படின்னா எல்லாமே வந்து நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் வந்து கேட்ட ஒரு வருஷ கொஸ்டின் இது, அக்கா உங்களுக்கு டெலிவரி வந்து எப்படி ஆச்சு, ஹாஸ்பிட்டல் வந்து காஷ்மீர்ல எப்படிக்கா இருக்கும் அப்படின்னு. சரி, டெலிவரி வந்து முடிஞ்சிருச்சா? டெலிவரி முடிஞ்சதுக்கு அப்புறமா சரி டெலிவரி வந்து முடிஞ்சிருச்சுங்க. நான் வந்து என்னோட டெலிவரிக்கு நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து போகல, இங்கேயே தான் வந்து டெலிவரி எல்லாமே நடந்துச்சு. வீட்ல இருந்து சொன்னாங்க நாங்க காஷ்மீருக்கு வரோம், ஆனா காஷ்மீர்ல வந்து குளிர தாங்க முடியாதே அப்படின்னு தான் எல்லாருடைய கொஸ்டினுமா இருந்துச்சு. ஏன்னா நவம்பர் அப்படிங்கிறதுனால கடுமையான குளிரா இருக்குங்க, சொல்லவே வேணாம், உங்களுக்கு தெரியும். ஸோ டெலிவரி முடிஞ்சதுக்கு அப்புறமா அங்க ஹாஸ்பிட்டல்ல ஒரே ஒரு நாள் மட்டும்தான் வந்து நம்மளை வச்சிருப்பாங்க. ஒரு நாள் வச்சிருந்து எல்லா ட்ரீட்மெண்ட்டும் முடிஞ்சதுக்கு அப்புறம் வீட்டுக்கு வந்து அனுப்பிடுவாங்க. இப்ப எனக்கு வந்து நார்மல் டெலிவரி அப்படிங்கிறதுனால அதுல எவ்வளவு வந்து நம்ம காசெல்லாம் செலவாச்சு அப்படின்னா அங்க இந்த மருந்து பொருட்கள் எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு 15,000 ரூபாய் வந்திருக்குங்க. 15,000 ரூபாய் மட்டும்தான் வந்துச்சுங்க. அந்த 15,000 ரூபாய்க்குள்ள வைத்தியம் எல்லாம் பார்த்துட்டு கடைசியா வந்து மாஸ்டர் நானும் சின்ன பிள்ளை எல்லாரும் வரையில அங்க இருக்க ஆண்டிஸே, அந்த பாரமுல்லா ஆண்டியா இருக்கட்டும், சுத்தி இருந்த ஆண்டியா இருக்கட்டும், எல்லாருமே வந்து எங்களை நல்ல விதமா அனுப்பி வச்சிட்டாங்க வீட்டுக்கு. அதோட வந்தாச்சுங்க. வீட்டுக்கு வந்தோம் அப்படின்னா அப்பெல்லாம் வந்து மாஸ்டர் ஒருத்தவங்களோட இன்கம் மட்டும்தான் அப்படிங்கிறதுனால ரொம்பவே கஷ்டமான டைம். அந்த நேரம் ரொம்ப டைட்டான சுச்சுவேஷன் கூட. நீங்க என்ன நினைச்சாலுமே இதுவுமே வந்து நான் சொல்லி ஆகணும் இந்த டைம்ல. ஏன்னா மனுஷங்களுக்கு வந்து எப்பவுமே இன்னைக்கு இருக்க மாதிரி நாளைக்கு இருப்போமா அப்படின்னு வந்து தெரியாதுல்ல.
ஸோ நூர்ஜஹான் பிறக்கிற அந்த டைம்ல மாஸ்டர் வந்து கவர்மெண்ட் டீச்சர் தான். அப்படியே இருந்தாலுமே எல்லாத்துக்குமே life ல வந்து ஒவ்வொரு அப் அண்ட் டவுன் அப்படின்னு நிறைய ஒரு இது இருக்கும்ல. ஸோ நூர்ஜஹான் பிறந்ததுக்கு அப்புறமா வீட்டுக்கு வந்து வந்தாச்சு. ட்ரெஸ் எல்லாம் கூட 2 ட்ரெஸ் நூர்ஜஹானுக்கு அங்கே பக்கத்துலேயே வந்து வாங்கிட்டு வந்துட்டோம். இந்த தெர்மோகோட், அப்புறம் ஸ்வெட்டர் எல்லாமே. வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் நம்ம மாற்றி மாற்றி தானே யூஸ் பண்ணணும், அதையே போட்டுட்டு இருக்க முடியாதுல்ல. ஸோ 2 ட்ரெஸ்ஸை மட்டும் மாற்றி மாற்றி போட்டுட்டு இருக்கோம். அப்படிப்பட்ட சமயத்துல ட்ரெஸ் வாங்க காசு இல்லை. ட்ரெஸ் வாங்க பணம் இல்லாம இந்த பெட்ஷீட் இருக்கு பாத்தீங்களா, நம்ம இந்த குளிருக்கெல்லாம் போத்துவோம்ல பெட்ஷீட், அந்த பெட்ஷீட் கூட நான் காமிக்கிறேன் உங்களுக்கு வர நாட்கள்ல. அது அங்கே ஷெட் ஹோம்ல வச்சு நான் லாக் பண்ணிட்டேன், இங்கே கிடையாது அப்படிங்கிறதுனால தான். அந்த பெட்ஷீட்டை நானும் மாஸ்டரும் சிசரை வச்சு கட் பண்ணோங்க. உண்மையாவே கட் பண்ணோம். சிசரை வச்சு கட் பண்ணி அந்த பெட்ஷீட்ல மாஸ்டர் வந்து என்ன செஞ்சாங்க, குழந்தைக்கு போடுற ஒரு பெனியன் மாதிரி வந்து கட் பண்ணிட்டாங்க. கட் பண்ணி என்கிட்ட கொடுத்தாங்க அப்படின்னா நான் அந்த கட் பண்ண பாட்டு இந்த மாதிரி இருக்கும்ல, இப்படி அந்த கட் பண்ண பாட்டு இப்படி இருக்கும்ல, அந்த பாட்டை வந்து ஊசி நூலை வச்சு ஸ்டிச் பண்றேன். ஸ்டிச் பண்ணி அதை வந்து 2 ட்ரெஸ்ஸா நாங்கள் ஸ்டிச் பண்ணோம். 2 ட்ரெஸ்ஸா ஸ்டிச் பண்ணி அதுதான் வந்து நூர்ஜஹானுக்கு வந்து ஒரு 2 மாசம் வரைக்கும் போட்டு விட்டோம். ஏன்னா எல்லாத்தையுமே நம்ம ஷேர் பண்ணணும். என்னை பொறுத்த வரைக்கும் என்னோட ஃபேமிலி அப்படின்னா நீங்கள் மட்டும்தான். ஏன்னா நீங்கள் என்னை நேர்ல கூட பார்த்தது கிடையாது. அக்கானும் தங்கச்சினும் அவ்வளவு அன்பை வந்து எனக்கு கொடுத்துட்டு இருக்கீங்க. அப்படிங்கிற பட்சத்துல தான் நான் காஷ்மீர்ல இருந்தாலுமே நான் எப்பவும் மரியம் தான், நான் தான். என்னோட நண்பர்கள் என்ன நேசிக்கிறவங்களுக்கு நான் எப்பவுமே வந்து உண்மையான மரியமா இருக்கணும் அப்படிங்கிறது தான் நான் வந்து மனசுல வச்சிருப்பேன். நான் இந்த சேனல் வந்து இப்ப வந்து 50,000 சப்ஸ்கிரைபர்ஸை வந்து கடந்து வந்து போயிட்டு இருக்கோம். எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் மட்டும்தான். உங்களோட சப்போர்ட் இல்லை அப்படின்னா இந்த அளவுக்கு நான் வந்திருக்கவே முடியாது. ஸோ அந்த ஒரு 0 சப்ஸ்கிரைபர்ல ஒரு 1-2 சப்ஸ்கிரைபர்ல இருந்த அந்த டைம்ல இருந்தே புத்தர் அவங்க போட்டோ போட்டு ஒரு கமெண்ட் வரும். அந்த அப்பா வந்து நல்ல நல்ல இதா வந்து கொடுப்பாங்க. அம்மா இந்த மாதிரி இருங்கம்மா, ரொம்ப இதா இருக்குமா அப்படின்னு நல்ல நல்ல இதா சொல்லுவாங்க. அந்த அப்பாவா இருக்கட்டும். இன்னொன்னு வந்து பெஸ்ட் கெரியர் ஃபார் பாண்டிச்சேரி அப்படின்னு ஒரு அண்ணாவா அவங்க அக்காவான்னு தெரியாது, அவங்க கமெண்ட் போடுவாங்க. அது இப்ப ரீசெண்டான டைம்ல நிலா சேனல் அப்படின்னு அந்த அம்மா சொல்லவே வேண்டாம், அம்மா போட்டுட்டே இருப்பாங்க மெசேஜ். எனக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கும், அவங்க சொந்த பொண்ணு மாதிரி. அப்புறம் அனுராதா அப்படின்னு அவங்கெல்லாம் வந்து நான் 0 சப்ஸ்கிரைபர்ல அந்த டைம்ல இருந்து இன்ன வரைக்கும் வந்து என்னை ஃபாலோ பண்ணிட்டே இருக்காங்க. அப்படின்னா நான் என்னத்த என்னால முடிஞ்சதை நான் பண்ணேன் அப்படின்னு எனக்கு தெரியலைங்க. ஆனா என் மேல அவ்வளோ நம்பிக்கை வச்சு அந்த சேனலை வந்து இன்னும் பார்த்துட்டு இருக்காங்க. எனக்கு அதை நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கும். எனக்கு என்ன ஒரு ஆசை அப்படின்னா, மாஸ்டர் வந்து அதை சொல்லுவாங்க, நாங்க இந்த வீட்டுல கட்டி முடிச்சதுக்கு அப்புறம் இந்த இதை ஃபர்ஸ்ட் இன்ஷால்லா கம்ப்ளீட் பண்ணிட்டு செகண்ட் ஸ்டோரி வந்து கம்ப்ளீட் பண்ணுவோம்ல, அப்ப கம்ப்ளீட் பண்ணி அந்த ஸ்டோரியை வந்து டூரிஸ்ட்டுங்க நம்ம சவுத்துல இருந்து வர்ற எல்லாத்துக்கும் வந்து தங்க வைக்கணும் அப்படின்னு ஒரு ஆசை. அப்படி தங்க வைக்கையில நிலா சேனல் அவங்களா இருக்கட்டும், அப்புறம் புத்தர் அவங்க அந்த நான் சொன்னேன்ல போட்டோ மெசேஜ் பண்றவங்களா இருக்கட்டும், எல்லா என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு வந்து ஃபர்ஸ்ட் டே வந்து நம்ம ஃப்ரீயா வந்து கொடுக்கணும் ஹா ஹா அங்கிள், ஹா அங்கிள், அஸ்ஸலாமு அலைக்கும். Yes uncle, I am okay. Yes, Noor Jahan and her father went to Pulwama. சாரிங்க பேசிட்டு இருக்கேன் இல்லையா, அங்கே அங்கிள்ஸ் வந்து கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. கல்லெல்லாம் வந்து இறங்கியிருக்கு, என்ன பண்ண போறீங்க அப்படின்னு. ஏதோ நமக்கு தெரிஞ்ச வார்த்தையை வச்சு நானும் ஓட்டிட்டு இருக்கேங்க இவ்வளோ நாளா. அதே மாதிரிங்க எல்லாத்தையும் நாசர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இந்த ஃபர்ஸ்ட் ஸ்டோரி செகண்ட் ஸ்டோரி எல்லாத்தையும் கட்டி முடிச்சதுக்கப்புறம் செகண்ட் ஸ்டோரியை உன்னோட சப்ஸ்கிரைபர்ஸ் யாராவது வந்தாங்க அப்படின்னா 1 வீக்காக இருக்கட்டும் 10 நாளாக இருக்கட்டும் நம்ம ஃப்ரீயாகவே அவங்கள தங்க வச்சு அனுப்பிடலாம், நம்மளே வந்து இங்கேருந்து கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதையெல்லாம் நினைக்கல ரொம்ப சந்தோஷமா இருக்கும். நான் மட்டும் உங்களை விரும்புறது இல்லாம மாஸ்டருக்கும் வந்து நம்ம tamil பீப்புள்ஸ் அப்படின்னா, நம்ம சவுத் சைடு பீப்புள்ஸ் அப்படின்னா அவங்களுக்கு ரொம்பவே இஷ்டம். அவங்க சொல்லுவாங்க சவுத் சைடு பீப்புள் அப்படின்னா ட்ரஸ்ட் வர்த்தி பீப்புள் அப்படின்னு. ஹலோ வந்து கேட்டுட்டே இருந்த கொஸ்டின் நானும் சொல்லணும் சொல்லணும்னு தான் நினைப்பேன். ஆனால் டைமே கிடைக்கல. நான் இப்போவும் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போவேன், போகையில அந்த ஹாஸ்பிட்டலே வந்து ஷூட் பண்ண முடியுமா அப்படின்னு பார்க்குறேன். அப்படி ஷூட் பண்ண முடிஞ்சு அப்படின்னா, ஏன்னா கார்டு எடுக்க போவோம், ஸோ ஷூட் பண்ண முடிஞ்சு அப்படின்னா உங்களுக்கு அதையும் வந்து நான் ஷூட் பண்ணி அப்லோட் பண்ணுறேன். நீங்கள் எல்லாருமே பாருங்க. ஓகேங்க, நீங்கள் எல்லாருமே இந்த வீடியோவில் கரெக்டாக நான் வந்து இந்த வீடியோவில் கரெக்டாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன் அப்படின்னு நினைக்கிறேன். டைமும் ஆயிடுச்சு. அதே மாதிரிங்க இன்னைக்கு மாஸ்டருக்கு வந்து பர்த்டே. ஸோ உங்கள் எல்லாரோடைய விஷஸ் வந்து அவங்களுக்கு தேவை. கண்டிப்பாக மாஸ்டருக்காக எல்லாருமே வந்து ப்ரே பண்ணுங்க, அவங்களுக்கு நீண்ட ஹயாத் வந்து இருக்கணும் அப்படின்னு. அது மட்டும் போதுங்க அவங்களோட ப்ரேயர்ஸ். அவங்களும் வந்து பார்ப்பாங்க. ஓகேங்க, thanks for வாட்சிங், thank you so much and take care.